அதிமுக மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் பில்லா விக்னேஷ் திருமண விழாவில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான எஸ் பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். தமிழகத்தில் விரைவில் எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமையும் என எஸ் பி சண்முகநாதன் பேச்சு.
வருகின்ற காலங்களில் எடப்பாடியார் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை தம்பி விக்னேஷ் அவர்களின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் நிறைவேற்ற தர வேண்டும் என்று சொல்லி இந்த விக்னேஷ் அவர்களுடைய திருமண விழா சிறப்பாக அமைய வருகை தந்திருக்கின்ற இந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முருகன், அதிமுக முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பொன்மாரி இவர்களது புதல்வன் மாவட்ட அதிமுக மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷுக்கு மதுரை நேரு நகரைச் சேர்ந்த சுப்பிரமணியன் இசக்கியம்மாள் புதல்வி மீனா ஆகியோருக்கும் நிச்சயம் செய்யப்பட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளான பன்னெண்டாம் தேதி வெகு சிறப்பாக தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். பின்னர் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் பேசும்பொழுது, அடுத்தது தமிழகத்தில் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வரப்போகிறார். இந்த திமுக அரசின் ஆட்சியில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி என பல பிரச்சனைகள் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தேர்தல் நேரத்தில் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டிய எஸ் பி சண்முகநாதன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் தமிழக மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை தந்த எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைவது உறுதி, அதற்கு மக்கள் தயாராகிவிட்டனர் என்றார். இந்த திருமண விழாவில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் சிவா, மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூர்ணராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவணன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன் ஜான்சன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், செயலாளர் பிரபாகர் இம்ரான், தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவான் பாலா, சாம்ராஜ் சகாயராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மைக்கு மேடையில தான் இருக்கு. மைக்கு கொடுக்க
தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்தில் மாவட்ட மாணவர் அணி செயலாளராக இருந்து மாவட்ட கழகத்தில் இருக்கின்ற அனைத்து பணிகளையும் செய்து மற்றும் கழகத்திற்கு துணையாக இருந்து என்னோடு துணையாக இருந்து கழகத்திற்கு வலு சேர்த்துக் கொண்டிருப்பவர்தான் அருமை தம்பி விக்னேஷ் அவர்கள். ஆக குடும்பமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து இன்றைக்கு சிறப்பாக செயல்படுகின்ற காரணத்தால் இன்றைக்கு இங்கே அனைத்து கழக தொண்டர்களும் எல்லா பொறுப்பில் இருக்கின்ற தொண்டர்களும் இங்கே வந்து வாழ்த்த வாழ்த்த வருகை தந்திருக்கின்றார்கள். திருநெல்வேலியில் இருந்து கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் சுதா கே பரமசிவம் அவர்கள் கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து இங்கே வாழ்த்த வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்று கழகத்தின் அமைப்பு செயலாளர் சின்னத்துரை அவர்கள், மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் திருப்பார்கடல் அவர்கள், மாவட்ட கழக அமைப்பு சாரா இயக்கத்தினுடைய வாழ்த்த வருகை தந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய கட்சிக்காக உழைக்கின்ற உழைப்பு எல்லாவற்றையும் சேர்த்து தான் இங்கே மாவட்ட கழகமே மாவட்டம் முழுவதும் வந்து இங்கே வாழ்த்த வருகை தந்திருக்கின்றோம் என்பதை இங்கே சொல்லிக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அளவுக்கு அருமை தம்பி விக்னேஷ் அவர்களும் அவருடைய அப்பா முருகன் அவர்களும் இந்த கழகத்திற்கு அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிற அவர்களுக்கு நன்றி கடனாக இங்கே வருகை தந்திருக்க அவர் அனைத்து தொண்டர்களும் வாழ்த்துவதுதான் அவர்களுக்கு நன்றி சொல்வதாக அமையும் என்பதை சொல்லி இங்கே மணமக்களாக இருக்கின்ற அருமை சகோதரி அவர்களும் அருமை சகோதரி அவர்களும் மீனா அவர்களும் இன்றைக்கு நமது அருமை தம்பி விக்னேஷ் அவர்களும் இன்றைக்கு வாழ்க்கையில் அவர்கள் இணைந்து புதிய வாழ்க்கையை அவர்கள் தொடங்க இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் நான் சொல்வதைப் போல பல்லாண்டு காலம் வாழ்ந்து அனைத்து செல்வங்களையும் பெற்று நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல பெயர்களை எடுக்கிற மாதிரி குழந்தைகளை பெற்று அவர்கள் இந்த இயக்கத்திற்கு இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு எடப்பாடியார் அவர்களுக்கு எந்த நேரத்திலும் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி அடுத்து வருவது தமிழகத்தில் எடப்பாடியார் அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர இருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இனி வருவது எடப்பாடியாரின் ஆட்சிதான் என்பதை எல்லோரும் சொல்லுகின்ற அளவில் இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி நீங்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றவர்கள் எல்லாம் நீங்கள் வருகின்ற காலங்களில் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை தம்பி விக்னேஷ் அவர்களின் இல்ல திருமண கலந்து கொண்ட அனைவரும் நிறைவேற்ற தர வேண்டும் என்று சொல்லி இந்த விக்னேஷ் அவர்களுடைய திருமண விழா சிறப்பாக அமைய வருகை தந்திருக்கின்ற இந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.